இதெல்லாம் ஆளுக்கு மேலே போயிடலாம். ஆளுக்கு மேலே நம்ம மேலே அடி ஒரு ஒரு அடி வரோம். நான் இதெல்லாம் வாங்கி
இங்கே பாருங்க எவ்வளோ ஒயர் இருக்குன்னு.
இல்லைங்க, இது வயசுக்கு வந்து இவ்வளோ உயரம் வந்துடும்.
ஆ
இந்த மாதிரிலாம் இது இந்த வண்டி வண்டியும் அதெல்லாம் இவ்வளோ வந்துடும்.
ஆ
வண்டி ஓட்டுறவனுக்கு சரி சார், ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா போவான். கா கார்த்திகை மாதம் கொண்டு போய் அந்த சந்தையில் எடுத்தா எங்கே மனிதன் திருவண்ணாமலை சந்தை வச்சுன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா விற்கலாம். மூணு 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 நல்லபடியாக கொண்டு போகணும், நல்லபடியாக போடணும். இது தான் ஏன் உயரக்கால் இதுதான். அது ஒன்று, இதுக்கு அது ஒரு ஜோடி, அது ஒரு ஒரு ஜோடி.
ம் ம்.
இது ரெண்டும் இது ஒரு ஜோடி இல்லை. இது வந்து இதுதான் செட் ஆகாது.
அங்கே பாருங்க எவ்வளோ பெருசு நிற்கிது.
இவ்வளோ பேச இந்த வானம் பெரிய பெரிய மாதிரிலாம் இருக்குங்க. ம் மாறிட்டே போடணும். நம்ம மாறிட்டே இருந்தால் முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீ வீடியோவில் வந்துட்டு ஓப்பன் பண்ணது என்னடா மாடு, காளை மாடு, பசு மாடு எல்லாம் நிறைய பேர் இருக்காங்களே, இவங்க எந்த சந்தைக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நாம் வந்துட்டு ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வந்து மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இவனை பாருங்களேன், நம்மளை பார்த்து என்ன என்னையா வீடியோ எடுக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு முட்டுறதுக்கே வரான். கலர் கலராக கொம்புக்கெல்லாம் வந்து சிகப்பு பச்சை அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலராக வந்து பெயிண்ட்டு, அப்புறம் வந்துட்டு கலர் கலராக வந்துட்டு கயிறு எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த கண்ணுக்குட்டி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அழகாக க்யூட்டாக இருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம வீட்டில் மாதிரி இவனும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரியே இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து சண்டை போடலைங்க, ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து கொஞ்சிக்கிறாங்க. இவங்க சண்டை போடுறதா நமக்கு வந்து பார்த்தா அப்படி தெரியுது. ஆனால் உண்மையிலேயே பார்க்குறதுக்கு கண்ணுக்குட்டி எல்லாமே அவ்வளோ சூப்பராக க்யூட்டாக இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணனையும் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டான் அவன்.
பெரும்பாலும் காலை தான் போடுது.
ரெண்டு பேரும் பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக குட்டி குட்டி குட்டியாக அழகாக இருக்காங்கன்ட்டு. இந்த சந்தை வந்து வாரம் வாரம் புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பிப்பாங்க. நமக்கு ஆடு மாடு தேவை அப்படின்னா நம்ம வந்து இங்கே வாங்கிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை அன்னைக்கு இங்கே வந்து நடக்குங்க. அடுத்ததான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குதிரைங்க. குதிரை வந்து நிறைய வந்து சேல்ஸுக்கும் வச்சுருக்காங்க. அப்புறம் குதிரை வந்து ஓட்டப்பந்தயமாக வந்துட்டு நிறைய பேர் வந்து அதில் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. குதிரை நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக க்யூட்டாக இருந்தாங்க. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா முடி வச்சுக்கிட்டு மேலே தோல்லையும் முடி வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் மட்டும்தான் முடி இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து முடியை காணாங்க. அது ஒரு ஸ்டைலாக வந்து இந்த குதிரை இருக்காங்க. இன்னொரு குதிரை வந்துட்டு காலில் வந்து வெள்ளை கலரில், முகத்தில் வெள்ளை கலரு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாங்க குதிரை. ஆனால் இந்த குதிரைகளோட பேரெல்லாம் எ என்னன்னு தெரியலைங்க. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி வெரைட்டியாக நிறைய குதிரைகள் இருந்தாங்க. இங்கே பாருங்கள், குதிரை சவாரி வந்து பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டாங்க.
பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அமர்கலமாக இருந்துச்சுங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நமக்கு குதிரை பார்த்ததுமே நமக்கு வந்து பயமாக இருக்குது. பத்து அடி வந்து தள்ளி தான் நம்ம வந்து நின்றுட்டுருக்கோம். ஆனால் இவங்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ தைரியமாக வந்து குதிரை சவாரி பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே வந்து குதிரை சவாரி பண்ணி பழக்கமாக இருக்குங்க. அதனால வந்து குதிரை சவாரி பண்ணுறாங்க. ட்ரைனிங் நிறைய எடுத்திருப்பாங்க.
எப்படி போகலாம்?
இவங்களுக்கு வந்துட்டு நிறைய சாப்பிட்றதுக்காக நிறைய தீனியெல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க.
எப்படி போகலாம்? வாங்க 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 போகலாம்.
நிறைய பேர் ஆடு மாடு குதிரை எல்லாம் வாங்கணும் அப்படின்னா இங்கே அந்தியூர் சந்தைக்கு வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நூற்றுக்கணக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு மாடு குதிரை எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. நிறைய சந்தையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆடு மாடு தான் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குதிரையுமே வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குதிரைக்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஆடு மாடு குதிரைக்கு தேவையான சாட்டை, கயிறு, பெல்ட்டு இந்த மாதிரி நிறைய வந்து இந்த கடைகளில் வச்சுருந்தாங்க.
இப்படியா அப்படியா?
ஒரே இடத்துல நம்ம ஆடு மாடுக்கு தேவையான குதிரைக்கு தல தேவையான எல்லாமே நம்ம இங்கே வந்து வாங்கிக்கிற மாதிரி சந்தையில் இந்த பொருளுமே வந்து வச்சுருந்தாங்க விற்பனை. இந்த ஆடெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் ஹைட்டு வந்து கம்மியாக தான் இருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கே நல்லா பொசு பொசு பொசுன்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்து இருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது இல்லைங்களா? பிளாக்கு ஒயிட்டு. இந்த கெடாய் பாருங்களேன், எவ்வளோ பெரிய கெடாயி. அந்த மேல் இருக்க முடியவே பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பளி மாதிரி இருக்குதுங்க. எவ்வளோ பெரிய முடி வச்சுருக்காங்க. கொம்பு பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்காங்க.
எல்லாருமே அந்த கிழக்க அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் போய் திரும்பிட்டு வாங்க. அப்பதான் அங்க யாரும் நிக்க மாட்டாங்க. குதிரை சவாரி செய்யற எல்லாரும் வந்து அந்த கிழக்கு அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் போய் திருப்பிட்டு வந்தீங்கன்னா தான் உள்ள யாரும் வராம இருப்பாங்க.
இதுதான் நான் சலாத போதாட்டு.
தற்பொழுது குதிரை சவாரி செய்து கொண்டிருக்கும் அன்னூர் மூர்த்தி அவர்கள் தங்களது சவாரியை முடித்துக்கொண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்கிற்கு வந்து நாளை நடக்கவிருக்கும் துருசு ரேஸிற்கு உரிய தங்களது மேலான கருத்துக்களை வழங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்னூர் மூர்த்தி அவர்களை ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்கிற்கு வந்து நாளை நடக்கவிருக்கும் துருசு ரேஸிற்கு உரிய தங்களது கருத்துக்களை தெரிவித்து எங்களுக்கு உதவி செய்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ கிளம்புங்க, பாப்பா வருது.
இது அங்க போறது.
இந்த ஆள் உட்காந்தா கூட பரவாயில்ல, பாப்பா நல்லா இருக்குது. இன்னும் நிறையா இப்போ இந்த குட்டி வேறு அது கூட என்ன ஓட ஓடம் ஓடிட்டு
ஹலோ, இன்னும் சற்று நேரத்தில் மில்க் டூத் மற்றும் போனி கேட்டகரிகளுக்குரிய ஹார்ஸ் ஷோ தொடங்க இருப்பதால் இந்த கேட்டகரிகளில்.
அடுத்ததான் வந்துட்டு நம்ம குதிரையோட வண்டிகள்லாம் இருந்துச்சுங்க. இந்த ரேக்லா வண்டியெல்லாம் போவாங்கல்ல ஓட்டப்பந்தயத்துக்கு, அந்த வண்டியெல்லாம் வந்துட்டு நிறைய சூப்பர் சூப்பராக விதவிதமான வந்து நிறைய வெரைட்டியில் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மூணு வண்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம பார்க்க போனது வந்து ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தாங்க நம்ம வந்து இது பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நான் இது வந்து ஃபுல்லாக பார்க்கணுன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப டைம் எடுக்கும்.
போகலாம்ல?
நம்ம வந்துட்டு ஒரு பர்சன்ட் தான் இதை வந்து கொஞ்சம் தான் நம்ம சுற்றி பார்த்துட்டு இருக்கோம்.
வாங்குறீங்களா?
இந்த அண்ணா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம புளி வாங்க போயிருந்தோம் இல்லைங்களா நெய்யமலைக்கு, அப்போ வந்து இந்த அண்ணா வந்திருப்பாங்க. இன்றைக்கி இந்த அண்ணா கூட தான் நாமளும் வந்திருக்கோம். இது வந்துட்டு ஏதோ ஒரு கட்டில் மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க.
கட்டி ஓடணுங்களா இல்லை சும்மா சேர்த்துங்களா?
அப்புறம் இந்த குதிரையோட இது வந்துட்டு குதிரையோட லாடமாமாங்க.
கட்டி ஓடினது பாருங்க தெரியும்.
நிறைய பேர் இது வாங்கிட்டு
இது கட்டி ஓடணும்.
ம்.
போய் குதிரைக்கு வந்து திருஷ்டி எடுப்பாங்க இல்லைங்களா, அதுக்காக இது வந்து வாங்கிட்டு போனாங்களாமா.
எவ்வளோ ஜோடி?
நிறைய பேர் வாங்கிட்டு போயிருந்தாங்க.
அவங்க நூற்றம்பது ரூபா, நீங்கள் இரநூறுவா வாங்க.
இந்த இடத்துலையும் வந்துட்டு நிறைய குதிரை வண்டிகை, ரேக்லா வண்டிகை நிறைய வச்சுருந்தாங்க. இந்த சந்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் வந்து தேர் விழா தாங்க நடந்துகிட்டு இருக்குது. தேர் விழா ஒரு பக்கம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறமேட்டுக்கு ஆடு மாடு குதிரை சந்தையெல்லாம் வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லாம் ஒரே இடத்துல தான். ஆனால் பெரிய ப பயங்கரமான ஒரு விழாவாக தான் இங்கே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சந்தையும் பார்த்தீங்கன்னா பெரிய சந்தையாக தான் இருக்குது. இதை பார்க்குறதுக்கே ஒரு நாள் பத்தாது அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தேர் விழா வந்து அதுவும் ரொம்ப சூப்பராக வந்து போய்கிட்டு தாங்க இருக்குது. இது சந்தை ஒட்டியே தான் அது நடந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்களேன், ராட்டினம் வந்து நிறைய வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சப்போர்ட்.